பழமொழியா சொல்லக்கூடிய வார்த்தை தான், மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்லைன்னு. கலக்கம் வர்றதுக்கு பல காரணம் இருக்கு. இந்த கலக்கம் இல்லாம நம்ம கலங்காம இந்த பூமியில வாழணும்னா நாம பின்பற்ற வேண்டிய சில விடயங்களை வேதம் மிக அழகாய் சொல்லுகிறது. ஒரு நாளும் ஒருபோதும் கலக்கத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. இந்த உலகத்துல வாழ்கிற வரைக்கும் சிங்கத்தை போல தைரியமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் நம்முடைய மனசு துவண்டு போயிடக்கூடாது. எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்ற நிலை வந்தா கூட என் மனசு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அவ்வளவுதான் பிரதர், இனிமே வாய்ப்பே இல்லை, நான் மீண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை அப்படின்ற நிலை உங்களுக்கு இருக்கலாம். தயவு செய்து அந்த மாதிரி நேரங்கள்ல இன்னும் ஒரு வழி உண்டு, இன்னும் ஒரு பாதை உண்டு, ஆண்டவர் எனக்காக ஒரு அற்புதம் செய்வார் என்ற அந்த நம்பிக்கையோடு நீங்க டிராவல் பண்ணணும். அந்த நம்பிக்கையோடு நீங்க பயணப்படணும். ஆகவே எந்த சூழ்நிலையிலையும் கலக்கத்துக்கு இடம் கொடுக்காம தைரியமா நம்ம வாழ்றதுக்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்யட்டும். இந்த உலகத்துல அன்போடும் பரிவோடும் பாசத்தோடும் மனுக்குள்ள பார்த்து கலங்காதே மகனே, பயப்படாதே, நீ திகையாதே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் உண்டானால் அவர்தான் உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையில தன்னுடைய உயிரை கொடுத்த இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துனுடைய அந்த அன்பின் மகத்துவத்தை பாருங்கள். அவர் தன்னை சிலுவையிலே பலியாக கொடுத்து நாம் கலக்கம் இல்லாமல், பயம் இல்லாமல், திகில் இல்லாமல் இந்த பூமியிலே வாழும்படி தேவன் நமக்கு தயை பாராட்டுகிறார். ஆகவே இன்றைக்கு நீங்கள் ஒருவேளை கலக்கத்தோடு இருக்கலாம், மனதிலே ஒரு பாரத்தோடு இருக்கலாம், திகைப்போடு கூட திகிலோடு கூட அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன், என்னுடைய காரியம் என்னவாக போகிறது என்ற மிக மன வருத்தத்தோடு நீங்கள் இருக்கலாம். அன்பு தெய்வ மக்களே, நீங்கள் கலங்காதிருங்கள். ஆண்டவர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு பிளெஸிங்ஸ், மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். கலக்கத்தை மாற்றுவார். நாம் நம்முடைய வாழ்க்கையில கலக்கம் இல்லாமல், திகில் இல்லாமல் தைரியமாய் வாழ்வதற்கு பல விஷயங்களை நாம் வேதத்தின் ஊடாக கற்றுக்கொள்ள போகிறோம். இன்றைக்கு கர்த்தர் அதை சொல்ல சொல்லுகிறார். ஆகவே கலக்கத்தோடும் திகிலோடும் பயத்தோடும் அச்சத்தோடும் இருக்கிற என் அன்பான தேவ பிள்ளைகளே, சகோதர, நீங்கள் தைரியமாய் இருங்கள். என் அருள்நாதர் இயேசு உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். முதலாவது நம்பர் 1, கலக்கம் வர்றதுக்கு மிக முக்கிய காரணம் அவிவிசுவாசம்.
கலக்கத்திற்கு இணையான மற்றொரு உணர்வு என்னன்னா பயம். இந்த பயத்துக்கு நேர் எதிரான ஒரு செயல்பாடு விசுவாசம். விசுவாசம் எங்க இருக்கிறதோ அங்க பயம் வேலை செய்யாது. பயம் எங்க இருக்கிறதோ அங்கே விசுவாசம் அடிபட்டு போய்விடும். கலக்கம் அது மாதிரி தான். கலக்கம் என்பது, நாம் கலங்காமல் வாழ்வது என்பது நாம் தேவன் மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தினுடைய அளவை பொறுத்திருக்கு. நான் ஆழமாய் நம்புகிறேன், தேவனாய் கர்த்தர் மேல் எனக்கு ஒரு விசுவாசம் இருக்கிறது. சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ சொன்னார்கள் அல்லவா, நாங்கள் நீ நிறுத்தின பொற்சிலை வணங்குவதில்லை, எங்கள் தேவனாய் கர்த்தர் எங்களை தப்புவிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார் என்று நம்பினார்கள். அந்த விசுவாசத்தை உடையவர்களாக நாம் இருக்கும் பட்சத்தில் அன்பானவர்களே, கலக்கம் நம்மை ஜெயிக்க முடியாது. நாம் கலங்கி தவிக்காதபடி தைரியமான ஒரு மனதோடு, திடமனதோடு இந்த பூமியிலே வாழ்வோம். யோவான் நற்செய்தி நூல் 14வது அதிகாரம் முதல் வசனத்திலே நாம் அப்படி வாசிக்கின்றோம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்று கர்த்தர் சொன்னார். கலக்கம் இல்லாமல் வாழணும்னா என் ஆண்டவர் மேல எனக்கு ஒரு ஆழமான விசுவாசம் தேவை. நான் ஆண்டவரை நம்புறேன் பிரதர், மனுஷனை இல்ல, என் சொந்தக்காரங்களை இல்ல, என் நண்பனை தோழியை அல்ல, நான் தேவாதி தேவனை நம்புகிறேன். அவர் மேல் என்னுடைய நம்பிக்கையை, அவர் மேல் என்னுடைய விசுவாசத்தை நான் வைக்கின்றேன். ஆகவே என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய விசுவாசம் தேவன் மேல் இருக்கும் பட்சத்தில் நான் எதை குறித்தும் பயப்பட வேண்டிய, கலங்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏனென்றால் என் தேவனாய் கர்த்தர் என்னோடு கூட இருந்து என்னுடைய ஆபத்து, என்னுடைய நெருக்கம், என்னுடைய கஷ்டங்களுக்கு நடுவிலே நான் அவைகளில் அகப்பட்டுக் கொள்ளாமல் என்னை தாங்கி நடத்துவார். ஆகவே அவர் இருக்கும் போது நான் ஏன் கலங்க வேண்டும்? அவர் என்னோடு இருக்கும் பொழுது நான் ஏன் அச்சப்பட வேண்டும்? நான் ஏன் துக்கத்தோடு திரிய வேண்டும்? நான் ஏன் சோர்ந்த முகத்தோடு வாழ வேண்டும்? உயிருள்ள தேவன் என்னோடு கூட இருக்கிறார். ஆகவே அவர் என் பட்சத்தில் இருக்கிறதுனாலே நான் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கலக்கம் அவனை ஜெயிக்காமல் இருக்க வேண்டுமானால் அவன் தேவ கர்த்தர் மேல் ஆழமான விசுவாசத்தை, ஆழமான நம்பிக்கையுடையவனாக இருக்க வேண்டும். அப்படி ஆழமான நம்பிக்கை விசுவாசத்தை உடையவனாக நாம் இருக்கின்ற போது எத்தகைய கலக்கத்தை சத்துரு கொண்டு வந்தாலும் மிக எளிதாக ஜெயித்து விடுவோம், மிக எளிதாக வென்று விடுவோம். இதற்கு உதாரணமாக ஒன்றை சொல்லணும்னா ஜெபாலய தலைவன் யவீரை சொல்லலாம். யவீர் என்கிற ஜெபாலய தலைவன், அவனுக்கு இருப்பது ஒரே ஒரு மகள்தான். அவளும் மரண படுக்கையில் விழுந்து விட்டாள். மருத்துவர்கள் சொல்லியிருக்க கூட, உன் மகளை காப்பாற்ற முடியாது, உன் பிள்ளையை காப்பாற்ற முடியாது என்று மருத்துவர்கள் சொல்லியிருக்க கூடும். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, சோர்ந்து போயிருப்பான் யவீரு. இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு அவருடைய பாதத்தில் விழுந்து, நீர் என் வீட்டுக்கு வந்து என் மகளுக்கு சுகம் கொடுக்க வேண்டும் என்று மன்றாடுகிறான். இதை லூக்கா நற்செய்தியாளன் தன்னுடைய 8வது அதிகாரத்திலே குறிப்பிடுகிறான். இயேசு அவனுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு அவனை பின்தொடர்ந்து போகிறார். போகிற வழியில ஒரு அற்புதம் நடக்கிறது. அதையும் யவீரு பார்க்கிறான். 12 வருடம் பெரும்பாடுள்ள ஒரு பெண் இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டு சுகப்பட்ட அந்த அற்புதத்தை கண்ணார காண்கிறான். அப்படி கண்டு சந்தோஷப்பட்டு வருகிற போது, என் மகளுக்கும் இவள் சுகத்தை கொடுத்து விடுவார் என்ற நம்பிக்கையோடு வருகிற போதுதான் அவருடைய வீட்டிலிருந்து சிலர் ஓடி வருகிறார்கள். ஐயா, போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், ஏனென்றால் காரியம் முடிஞ்சு போச்சு, உன்னுடைய மகள் மரித்து போனாள். எந்த மகளை உயிரோடு எழுப்ப வேண்டும் என்று இந்த அருள்நாதர் இயேசுவை அழைத்துக் கொண்டு வருகிறீரோ அந்த மகள் இப்பொழுது உயிரோடு இல்லை, அவள் மரித்து போனாள். ஆகவே இனி போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம் என்று சொன்னார்கள். இயேசு அந்த யவீரை பார்த்து சொன்னார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. அவன் மனசுல ஒரு கலக்கம் வந்திருக்கும்ல, அவன் ட்ரபிள் ஆயிருப்பான் மனசுல. ச்சே, இயேசுவை இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டோம், என் மகளுடைய உயிர் போயிடுச்சே, வியாதியா இருக்கிற தேகத்தை தொட்டுட்டா சுகம் வந்துரும், ஆனா செத்து போயிட்டா என்ன பண்ண முடியும்? அவன் கலங்கி போயிருப்பான். ஆண்டவர் சொல்றார், பயப்படாதே யவீரு, விசுவாசமாயிரு, நம்பிக்கையாயிரு. அந்த நம்பிக்கை அந்த கலக்கத்தை அவன் ஜெயிக்க உதவி செய்தது. அவன் நம்பிக்கையில தளர்ந்து விடாமல், சோர்ந்து போய் விடாமல் அங்கே வீட்டிற்கு அழைத்துக் கொண்டு போகிறார். இயேசு கிறிஸ்து அழுது கொண்டிருக்கிறவர்களை பார்த்து, அழாதிருங்கள், அவள் நித்திரை இருக்கிறாள் என்று சொன்னபோது அவர்கள் அத்தனை பேரும் அவரை பரிகசித்தார்கள், நகைத்தார்கள். நகைத்த அத்தனை பேரையும் வெளியே போகச் சொன்னார் இயேசு. அங்கே பிள்ளையினுடைய சரீரத்துக்கு பக்கத்தில் நின்று கொண்டு, தலி தகுமி, சிறுபெண்ணே எழுந்திரு என்றவருடைய கையை பிடித்து தூக்கினார். அவள் எழுந்து கொண்டாள், ஜீவன் பெற்றாள். அன்பானவர்களே, கலக்கத்தை ஜெயிப்பதற்கான மிகப்பெரிய ஒரு ஆவிக்குரிய ஆயுதம், the greatest spiritual weapon என்னன்னா faith தான். அதைத்தான் கேடகம் என்று இருக்கிறது, விசுவாசம் என்னும் கேடகம். இந்த விசுவாசம் நம்முடைய கையில வந்துருச்சுன்னு சொன்னா, விசுவாசத்துல நீங்க பிராக்டிஸ் ஆயிட்டீங்கன்னு சொன்னா, எத்தகைய கலக்கம் வந்தாலும் சரி, அந்த கலக்கம் உங்களை ஜெயிக்கவே முடியாது. நீங்கள் கலக்கத்தை ஜெயிப்பீர்கள். நம்பர் 1. இரண்டாவது, கலக்கத்தை நாம் மேற்கொள்வதற்கு, கலக்கம் நம்மை ஜெயிக்க முடியாமல் போவதற்கு நாம் கையாள வேண்டிய அடுத்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தேவனுடைய கற்பனைகளையும் அவருடைய பிரமாணங்களையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். கர்த்தருடைய கட்டளை, அவருடைய பிரமாணங்களை நீங்கள் கடைபிடித்து நடக்கும் பொழுது கலக்கம் உங்களை ஜெயிக்க முடியாது. கலக்கத்தை நீங்கள் ஜெயிப்பீர்கள். 1 நாளாகம புத்தகம் 22ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கர்த்தர் இஸ்ரவேலுக்காக மோசேக்கு கற்பித்த நியமங்களையும் நியாயங்களையும் செய்ய நீ கவனமாயிருந்தால் பாக்கியவானாயிருப்பாய். நீ பலங்கொண்டு தைரியமாயிரு, பயப்படாமலும் கலங்காமலும் இரு. தாவீது தன் குமாரனாகிய சாலொமோனிடத்தில் சொல்லுகிற வார்த்தை, மோசேக்கு ஆண்டவர் சொன்ன நியமங்கள் பிரமாணங்களை நீ கவனி, அதன்படி நடந்துட்டேன்னு சொன்னா நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கலங்காம நீ இருக்க முடியும். அவருடைய கற்பனைகளை கடைபிடித்து விடு, அவருடைய பிரமாணங்களை கடைபிடித்து விடு, அவருடைய வார்த்தைகளை கடைபிடித்து விடு. அப்பொழுது நீ உன்னுடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலும் வெற்றி பெறுவதற்கு, ஜெயிப்பதற்கு, கலக்கத்தை மேற்கொள்வதற்கு உனக்கு தேவன் உதவி செய்வார் என்று சொன்னார். கர்த்தருடைய வசனங்கள், வார்த்தைகள், பிரமாணங்களை நம்ம கடைபிடிக்கணும். தானியேல் தீர்க்கதரிசி தன்னுடைய வாழ்க்கையில தேவனாகி கர்த்தரை தொழுது கொள்வதை நிறுத்திவிட்டு ஒரு மனிதனை தொழுது கொள்வதற்கு ஏதுவான ஒரு சட்டம் இயற்றப்பட்ட போது அவன் தேவனுடைய நியமங்களின்படி வாழ்வதற்கு வைராக்கியம் கொண்டவனாய் இருந்தபடியினால தான் ஏற்கனவே ஆண்டவருடைய சமூகத்திலே அவரிடத்தில் இரவு பகல் 3 வேளை ஜெபிப்பதை நிறுத்தாமல் ஜெபித்தான். வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? தானியேல் 6:10 தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்தும் அவன் தரியு ராஜாவை வழிபட வேண்டிய கட்டாயம் இருந்தது. ஏனென்றால் அந்த மேதிய பெர்சிய சட்டம் அப்படி சொல்கிறது. ஆனால் சட்டம் தன்னுடைய ஆன்மீகத்திற்கு, ஆன்மீக செயல்பாட்டிற்கு எதிராக இருந்த போதிலும் தானியேல் பயம் இல்லாமல் கலங்காமல் தேவனுடைய பிரமாணங்களின் மேல் தன்னுடைய நம்பிக்கை வைத்தான். சிங்கக்கபில தூக்கி போட்ட போடட்டும் என்று அவன் பிரமாணங்களுக்கு எதிரான செயலாற்றாமல் பிரமாணத்துக்குட்பட்டவனாக தேவனுடைய கற்பனைகளுக்கு பயந்து அவன் தேவனை நோக்கி ஜெபிக்கிறவனாக இருந்தான். சிங்கக்கபில தூக்கி போட்டாங்க. ஆனால் தேவனோ தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. அதே போலதான் சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ விக்கிரகங்களை வழிபடக்கூடாது அல்லவா? நியமம் சொல்லுகிறது, பிரமாணம் சொல்லுகிறது. உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் ஏதாவது ஒரு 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 விதமான ஒரு உருவத்தை சொருவத்தை உண்டு பண்ணி எனக்கு இணையாக அதை வழிபட்டால், நமஸ்கரித்தால் நான் அதை குறித்து எரிச்சலோடு இருக்கிறேன். நான் அருவருக்கக்கூடிய ஒரு பாவம் விக்கிரகாராதனை என்று சொல்லியிருக்கிறார். இங்கே king, the greatest emperor Nebuchadnezzar ஒரு பெரிய பொற்சிலையை உருவாக்கி அதை வணங்குவதற்கு கட்டளையிடுகிறான். இவர்கள் நியமங்களை பார்த்தார்கள், பிரமாணங்களை பார்த்தார்கள், தைரியமாக இருந்தார்கள். அன்பானவர்களே, பிரமாணங்களை கடைபிடித்ததினால அக்கினி சூளையிலே அவர்களை கொண்டு போய் போட்ட போது அது அவர்களை சேதப்படுத்தவில்லை. அந்த 3 பேரும் மிக மேன்மையாக உயர்த்தப்பட்டார் என்று அதிகாரத்தின் இறுதிகளை நாம் பார்க்க முடியும். ஆகவே கலக்கத்தை மேற்கொள்வது எப்படி? கலக்கத்தை ஜெயிப்பது எப்படி? எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளை, கலக்கத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நான் பிரமாணங்களை, கட்டளைகளை, கற்பனைகளை கடைபிடிக்கும் பொழுதெல்லாம் நான் கலக்கத்தை ஜெயிக்கிறேன். கலங்கி போய்விடாமல் சிங்கத்தை போல நான் தைரியமாய் இருப்பதற்கு, நிமிர்ந்து நிற்பதற்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்கிறார். மூன்றாவது, முதலாவது நீங்கள் விசுவாசத்தோடு இருங்கள். இரண்டாவது, நியமங்களை கண்ணோக்கி பார்த்து அதன்படி நடங்கள். மூன்றாவது, தேவனுக்கு பிரியமில்லாத, தேவன் வெறுக்கக்கூடிய, தேவனுக்கு இஷ்டமில்லாத காரியங்களை நாம் விலக்கி விடுகிற போது, அதாவது பரிசுத்தமாய் நம்மை அர்ப்பணிக்கின்ற போது நாம் கலங்க தேவையில்லை. ஒரு வசனத்தை யோசுவா புஸ்தகத்திலிருந்து நாம் இப்பொழுது வாசிக்க போகின்றேன். யோசுவா புஸ்தகம் 8வது அதிகாரம் 1வது வசனத்திலே நாம் ஒரு குறிப்பை வாசிக்க முடியும். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, நீ யுத்த ஜனங்கள் யாவரையும் கூட்டிக் கொண்டு எழுந்து ஆயி பட்டணத்தின் மேல் போ. இதோ ஆயின் ராஜாவையும் அவன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் அவன் நாட்டையும் உன் கையிலே ஒப்புக் கொடுத்தேன் என்று ஆண்டவர் சொன்னார். நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. ஏன் இங்க அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது? அவர்கள் கலங்கினார்கள். ஆயி பட்டணத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களை லகுவாக ஜெயித்து விடலாம் என்று யோசுவா ஆட்களை அனுப்பினான். ஆனால் அன்றைக்கு 36 பேர் செத்து போனார்கள். இது யோசுவா 7ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த 7வது அதிகாரத்தை வாசித்துக் கொண்டே வருகிற போது இந்த தோல்விக்கான காரணம் என்ன? ஒரே ஒரு மனிதன் சாபத்தீடை எடுத்து வைத்து தன்னுடைய கூடாரத்திலே மறைத்து வைத்த ஆகான், பாபிலோனின் சால்வை, வெள்ளி, பொன் இவைகளை இவன் இச்சித்து எடுத்துக்கொண்டு வந்து தன் பூமியிலே, தன்னுடைய கூடாரத்திலே பூமியிலே மறைத்து வைத்திருந்தான். சாபத்தீடானதை அவன் எடுத்துக்கொண்டு வந்ததினாலே ஒருவன் நிமித்தம் ஒட்டுமொத்த சேனையும் பாதிக்கப்பட்டது. 36 பேர் செத்து விழுந்தார்கள். இப்பொழுது அந்த ஆகானை கண்டுபிடித்து அவனை கல்லெறிந்து கொல்கிறார்கள். இன்றைக்கும் அவன் மேல் கற்குவியல் இருக்கிறது. இன்றைக்கும் இந்த கற்குவியல் இருப்பதாக வேதம் சொல்லுகிறது. 7வது அதிகாரத்தின் இறுதியிலே நாம் அதை பார்க்க முடியும். தீமையை, சாபத்தீடை அவர்கள் அப்புறப்படுத்தி விட்ட பிறகு ஆண்டவர் பேசுகிறார் யோசுவாவின் இடத்தில், யோசுவா இனி கலங்காதே, புறப்பட்டு போ, ஆயியை உன்னுடைய கரங்களிலே தருவேன், அந்த ராஜாவை ஒப்பு கொடுப்பேன், நீங்க ஜெயிப்பீங்க, கலங்க வேண்டாம், நீ இனி தோற்கப் போவதில்லை, நீ ஜெயித்து விடுவாய். ஒரு மனிதனுடைய தவறு ஒட்டுமொத்த சேனையை பாதித்தது. இதை குறித்து நாளாகம புத்தகத்திலே வாசிக்க முடியும். 1 நாளாகம புத்தகம் 2வது அதிகாரம் 7வது வசனத்திலே இந்த ஆகானை குறித்த ஒரு குறிப்பு இருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். சாபத்தீடான விஷயத்திலே துரோகம் பண்ணி இஸ்ரவேலை கலங்க பண்ணின ஆகான் என்பவன் கர்மி புத்திரர் ஒருவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாபத்தீடான விஷயத்திலே துரோகம் பண்ணி இஸ்ரவேலை கலங்க பண்ணினவன். இந்த கலக்கம் அல்லது களங்கம் வந்ததற்கான காரணம் என்ன? ஒரு மனிதன் அவன் சாபத்தீடான எடுத்துக்கொண்டதினாலே ஒட்டுமொத்த சேனையும் கலங்கி தவித்தது. அவன் சுத்திகரிக்கப்பட்ட போது, அவன் அப்புறப்படுத்தப்பட்ட போது, அங்கே பரிசுத்தம் காணப்பட்ட போது, பாளையத்தை கண்ணோக்கி பார்த்த கர்த்தர் சொல்லுகிறார் யோசுவாவினிடத்தில், இனி கலங்காதே, இனி கலங்காதே, நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ ஜெயிப்பப்பா. கலக்கம் உன்னை மேற்கொள்வதில்லை, நீ கலக்கத்தை மேற்கொள்வாய். நான்காவதாக, இந்த கலக்கத்தை நாம் ஜெயிப்பதற்கு மேற்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? தேவனை தேடுவது, தேவனுடைய முகத்தை தேடுவது, கர்த்தருடைய முகத்தை தேடுகிற பழக்கம். ஏதாகிலும் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வருதுன்னு சொன்னா, ஏதாகிலும் உங்களுக்கு ஒரு ட்ரபிள் வருதுன்னு சொன்னா, உடனடியாக முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி பாருங்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய பொன்முகத்தை நோக்கி பாருங்கள். அப்பொழுது அந்த கலக்கத்தை நீங்கள் எளிதாக ஜெயிக்க முடியும். யோசபாத் என்கிற ஒரு ராஜா மிகப்பெரிய கலக்கத்தை உடையவனாக இருந்தான். காரணம், அவனுக்கு விரோதமாக பல ராஜாக்கள் ஒரே சமயத்தில் எழும்பினார்கள். இதை குறித்து 2 நாளாகம புத்தகம் 20வது அதிகாரத்திலே நாம் பார்க்க முடியும். முதல் வசனத்தை நீங்கள் வாசிக்கின்ற போது, 2 நாளாகம புத்தகம் முதல் 20 அதிகாரம் முதல் வசனத்தை நான் வாசிக்கின்ற போது, அங்கே அநேக ராஜாக்கள் யோசபாத்துக்கு விரோதமாய் வந்தார்கள் என்பதை பார்க்க முடியும். மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோடு கூட அம்மோனியருக்கு அப்புறத்துள்ள மனுஷரும் கூட யோசபாத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வந்தார்கள். என்ன அன்பானவர்களே, யுத்தம் பண்ண வந்தார்கள். மிக ஒரு இக்கட்டான நிலை. அவன் பயந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னும் கூட அந்த அதிகாரத்தில் ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். 2 நாளாகம புத்தகம் 15வது வசனம் மற்றும் 17வது வசனம். முதலாவது 15வது வசனத்தை பார்ப்போம். சகல யூத கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தை கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். ஒரு தீர்க்கதரிசி சொல்லுகிறான். 17வது வசனம் நாம் வாசிக்கின்ற போது, இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீ கலங்க வேண்டாம். இவ்வளவு ராஜாக்கள் வந்துட்டாங்களே, எதிராக வந்துட்டாங்களே, சோர்ந்து போக வேண்டாம். இந்த கலக்கம் மாறுறதுக்கு யோசபாத்து செய்த விஷயம் தான் 3வது வசனத்தில் இருக்குது. 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 3வது வசனத்துல பாத்தீங்கன்னா, அவன் பயந்தது உண்மை, கலங்கினது உண்மை. வேதம் சொல்லுகிறது, யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதுக்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை குறிவித்தான். தேவனை உபவாசத்தோடு கூட தேவனை தேடுகிற ஒரு மனிதனாக இருந்தான். ஆகவே இனி கலங்க வேண்டாம்ப்பா. நீ எப்ப தேவனை தேடுனையோ அப்ப உன் பக்கத்தில் அவர் வந்துட்டாரு. தேவனை தேடுகிறவர்கள் கலக்கத்தை ஜெயிப்பார்கள், கலங்காமல் இருப்பார்கள். இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, எஸ்தருடைய புத்தகத்துல நாம் அதை பார்க்கலாம். யூதர்களுக்கு எதிராக எஸ்தர் புத்தகத்துல வாசிக்கும் போது யூதர்களுக்கு எதிராக சட்டம் இயற்றப்படுகிறது.
அப்படி இயற்றப்படுகிற போது அந்த சட்டத்தின் நிமித்தம் அந்த தேசமே கலங்கியது என்று நாம் பார்க்கிறோம். எஸ்தர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனம். அந்த அஞ்சற்காரர் ராஜாவின் உத்தரவினால் தீவிரமாய் புறப்பட்டு போனார்கள். அந்த கட்டளை சூசான் அரண்மனையில் பிறந்தது. ராஜாவும் ஆமானும் குடிக்கும்படி உட்கார்ந்தார்கள். சூசான் நகரம் கலங்கிற்று. என்ன கட்டளை? யூதர்கள் ஒரே ஒரு அந்த உத்தரவினாலே யூதர்கள் அத்தனை பேரும் சாக போகிறார்கள். சூசான் நகரம் கலங்கிற்று. இப்படி கலக்கப்படுகிற சமயத்தில தேவ பிள்ளைகள் என்ன செய்தார் பாருங்கள். நாலாவது அதிகாரத்திலே 14வது வசனம். நீ இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு எழும்பும். அப்பொழுது நீ உன் தகப்பனும் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாயிருக்கும்படி உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். இது சொன்னது மொர்தெகாய் எஸ்தரிடத்திலே. அடுத்த வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். இந்த வார்த்தையை கேட்ட உடனே மொர்தெகாய்க்கு சொல்ல சொன்ன விஷயம் 16வது வசனத்திலே நான் பார்க்க முடியும். நீர் போய் சூசானில் இருக்கிற, சூசானில் ஒரு கலக்கம் என்ற 3:15 சொல்லுகிறது, சூசான் நகரமே கலங்கிற்று. ஆகவே சூசானில் இருக்கிற யூதரெல்லாம் குடிவரச் செய்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள், நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாய் சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசித்தேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னார். உபவாசம். கலக்கம் வந்த நேரத்தில், கலங்கி போகிற நேரத்தில் உபவாசத்தோடு தேவனை தேடுகிற மக்கள், அப்படி தேடுகிறதுனாலே அந்த கலக்கத்தை இவர்கள் ஜெயித்தார்கள். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கலக்கம் உங்களை மேற்கொள்ள நினைக்கிறதா? பயம் உங்களை அடித்து கீழே விழத்தள்ள நினைக்கிறதா? கலக்கத்தை ஜெயிப்பதற்கு, கலக்கத்தை மேற்கொள்வதற்கு நீங்கள் தேவனுடைய முகத்தை நோக்கி பாருங்கள், உபவாசத்தோடு அவருடைய சமூகத்தை தேடுங்கள். அப்பொழுது நீங்கள் ஜெயிப்பீர்கள், வெற்றி பெறுவீர்கள், ஜெயம் உங்களுடையதாகும். ஐந்தாவது, தெய்வீக சமாதானத்தை நாம உடையவர்களா இருக்கணும். சமாதானம் ஆளக்கடவுதுன்னு கொலோசையர் புஸ்தகம் 3:15 பவுலடிகள் சொல்லுகிறார். ஏன் இப்படி சொல்றாருன்னா, ஒரு மனுஷனுக்குள்ள சமாதானம் வந்துருச்சுன்னு சொன்னா, அதாவது தெய்வீக சமாதானம் வந்துருச்சுன்னு சொன்னா, அந்த மனுஷன் எல்லா கலக்கத்தையும் ஜெயிப்பான், வெற்றி பெறுவான். தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆளக்கடவுதுன்னு சொல்றார். தெய்வீக சமாதானம் நம்முடைய இருதயத்தை ஆளுகை செய்கிற போது, தேவ சமாதானம் வருகிற போது, நம்முடைய மனசுல இருக்கிற கலக்கம், நம்ம மனசுல இருக்கிற திகழெல்லாம் மறைந்து போகும். யோபு புத்தகத்தில இப்படி ஒரு வசனம் இருக்கிறது. எங்கே என்று சொன்னால், யோபு புத்தகம் 34வது அதிகாரம் 30வது வசனத்தில நாம் இதை பார்க்க முடியும். ஒரு ஜனத்துக்கானாலும் ஒரு மனுஷனுக்கானாலும் அவர் சமாதானத்தை அருளினால் யார் கலங்க பண்ணுவான்? அவர் தமது முகத்தை மறைத்தால் அவரை காண்கிறவன் யார்?
அவர் சமாதானத்தை அருளினார், யார் கலங்க பண்ணுவான்? தேவன் உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுத்து விட்டால் யார் உங்களை கலங்க பண்ண முடியும்? யார் உங்களுக்கு கலக்கத்தை கொடுக்க முடியும்? அவர் எனக்கு சமாதானத்தை கொடுத்திருக்கிறார். எதை பற்றி கலங்க மாட்டேன், எதை பற்றி கவலைப்பட மாட்டேன், ஏனென்றால் என்னுடைய ஆண்டவர் எனக்கு சமாதானத்தை கொடுத்திருக்கிறார். இந்த தெய்வீக சமாதானம் வந்துருச்சுன்னு சொன்னாவே நீங்க எல்லாத்திலையுமே நீங்க ஜெயிப்பீங்க, எல்லாத்திலையுமே வெற்றி பெறுவீங்க. ஒரு ஃபெமிலியரான ஒரு வசனம் யோவான் நற்செய்தி நூல் 14ஆம் அதிகாரம் 27வது வசனத்தில் இருக்குது. அது என்ன ஃபெமிலியரான வசனம்? அந்த வசனத்தை பார்ப்போம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறது இல்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. நான் என் சமாதானத்தை உங்களுக்கு கொடுத்துட்டேன்ப்பா, இனிமே நீங்க கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என் சமாதானத்தை கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை நான் கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஆக தெய்வீக சமாதானத்தின் உடையவனாக இருக்கிற போது எல்லாத்தையும் ஜெயிக்க முடியும். இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் சொன்னா சீஷர்கள் தான். இயேசுவை கைது பண்ணிட்டாங்க, எல்லா சீடர்களும் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. இந்த கோயில்கள்ல தேங்காய் உடைக்கிறத பார்த்திருக்கீங்களா? தேங்காய் ஓங்கி அடிச்சு உடைக்கும் போது அப்படி செதறி போகும் பாருங்க. அது மாதிரி ஆளுக்கு ஒரு திசைக்கு ஓடி போயிட்டாங்க. அப்புறம் எங்க இருந்தோ சுத்தி அடிச்சு ஒரு வீட்டுக்குள்ள வந்து எல்லாம் சேர்ந்தாங்க. அதுவும் கொஞ்சம் பேர் தான், நான் நினைக்கிறேன் ஒரு 6-7 பேர் அந்த வீட்டுக்குள்ள சேர்ந்திருந்தாங்க. பயம், வீட்டை பூட்டிக்கிட்டு உள்ள உட்கார்ந்து இருந்தாங்க. நம்மளையும் பிடிச்சிட்டு போயிடுவாங்க, சிலுவையில் அடிச்சிருவாங்கன்ற பயம். பயத்தினால் அந்த வசனமே அப்படித்தான் சொல்லுது. யோவான் நற்செய்தி நூல் 20வது அதிகாரம் 19வது வசனத்துல, யூதர்களுக்கு பயந்ததினால், யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டப்பட்டிருக்கும் போது இயேசு அந்த வீட்டுக்குள்ளே வந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். அப்படி ஒரு முறை இல்ல, 3 முறை சொன்னார். 19, 21, 26, 3 முறை இயேசு சொன்னார். இந்த சமாதானம் கிடைச்ச உடனே பாருங்க, அதன் பிறகு சீஷர்கள் பயந்தது மாதிரி தெரியல, அவங்க தைரியமாய் முன்னேறினார்கள். கலக்கம் அவர்களை மேற்கொள்ள முடியவில்லை, கலக்கத்தை சீஷர்கள் மேற்கொண்டார்கள். ஆறாவதாக, கலக்கத்தை நீங்க ஜெயிக்கணும்னா கர்த்தருக்கு காத்திருக்கணும். கர்த்தருக்கு காத்திருந்து வெயிட் பண்ணி அவருடைய பிரசன்னத்தினால் நிரம்பி நீங்க டிராவல் பண்ணும்போது எந்தவித கலக்கமும் உங்களை மேற்கொள்ளாது. காத்திருக்கிறது இல்ல. இந்த உடனடி உலகத்துல உடனே நடந்துடணும், எனக்கு உடனே ஒரு அற்புதம் நடக்கணும், உடனே இதை சாதிக்கணும், உடனே சத்துருவை மேற்கொள்ளணும், உடனுக்குடன். பாருங்க, உடனடி புரோட்டா வந்துருச்சு. இப்போ உடனடியா தோசை நம்ம சுட்டுறலாம், உடனடியா எல்லாத்தையும் செஞ்சிடலாம். இன்ஸ்டன்ட் காஃபி எல்லாமே இன்ஸ்டன்ட் தான். இன்ஸ்டன்ட் உலகத்துல இருக்கிறோம். நம்மளோட மனசுமே என்ன எதிர்பார்க்குதுன்னா உடனே உடனே எல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறோம். தேவன் உங்களுக்காக செயலாற்றணும்னா தயவு செய்து காத்திருங்கள். ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவருடைய சன்னிதானத்திலே காத்திருங்கள். ஆண்டவரே நீர் எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லுங்கள்.
நிச்சயமாக ஆண்டவர் உங்களுடைய கலக்கத்தை மாற்றி உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுப்பார். காத்திருப்பதில்லை, நாம் காத்திருப்பது கலக்கத்தை மேற்கொள்ள நமக்கு உதவி செய்யும். சங்கீதம் 42:5. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். தேவனை நோக்கி காத்திரு, இன்னும் காத்திரு. பல வசனங்கள் இதே அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. 42:11, 43:5 போன்ற வசனங்களை பாருங்கள். காத்திரு. நீ காத்திருந்தா எதுக்கும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருடைய சமூகத்தில் காத்திரு. இந்த கழுகு பாருங்க, அது வெயிட் கூடிச்சுன்னா ரொம்ப உயரத்துல பறக்க முடியாது. அது ஒரு கண்மலையின் இடுக்கிலே தன்னை வைத்துக் கொண்டு தன் உடலில் இருக்கக்கூடிய அந்த இறக்கைகள் எல்லாம் உதிர்த்து விடும். கழுகு முழு மொட்டையாகிவிடும். அது எவ்வளவு நாள் காத்திருக்கும் என்று தெரியாது. மறுபடியும் அதற்கு புதிய இறக்கைகள் வருகிற வரை, அதனுடைய தேகம் குறைந்து போகிற வரை, அதனுடைய எடை குறைகிற வரை காத்திருக்கும். இப்போ அது எதை பத்தி கலங்காது. ஏனென்றால் அதனுடைய உடல் லேசாயிடும். அது முன்பை விட மிக உயரமாய் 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 பறக்கிற ஆற்றலை பெற்றுவிடும். அது மாதிரி தான் நீங்க கர்த்தருக்கு காத்திருந்தீங்கன்னா நீங்க எதை பற்றி கலங்க வேண்டாம். நீங்க ஆசைப்பட்ட உயரத்துக்கு போவீங்க, நீங்க விரும்புகிற உயரத்தை அடைவீங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். யோசேப்பினுடைய லைஃப்ல பாருங்களேன், காத்திருந்தான். எதுவரை? கர்த்தருடைய வசனம் அவனை புடமிடுகிறவரை அவன் காத்திருந்தான். 38ஆம் அதிகாரம் ஆதியாகமம், 39ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தை வாசித்து பாருங்கள். தன்னுடைய சகோதரர்கள் தன்னை வணங்குவார்கள், சந்திர சூரியன் தன்னை வணங்கும், நட்சத்திரங்கள் தன்னை வணங்கும் என்று சொப்பனத்திலே பார்த்து அதை சொன்னான் தகப்பனிடத்திலே. ஆனால் நடப்பதற்கு பல ஆண்டுகள் பிடித்தது. அவன் வெளிநாட்டு வியாபார இடத்திலே விற்கப்பட வேண்டியிருந்தது. அடிமையாக விற்கப்பட்டான். போத்திபாருடைய வீட்டிலே அடிமையாக வேலை செய்தான். பிறகு அபாண்டமான பழிசொல் போட்டு அவனை சிறைச்சாலைக்கு அனுப்பினார்கள். அந்த குடும்பம் சிறைச்சாலையில் இருக்கிறான் கைதியாக. பல உபத்திரவம், வேதனை. ஆனால் அவன் காத்திருந்தான். தேவனுடைய அந்த பிரசன்னம் தனக்கு கிடைக்கின்ற வரை, அவருடைய வல்லமை தனக்கு கிடைக்கின்ற வரை காத்திருந்தான். அதன் பிறகு அவன் கலங்கினதாக இல்லை. அவன் தைரியமாக முன்னேறுகிறான். காத்திருந்த மனிதன் தான் கலக்கத்தை விரட்டி அடிக்க முடியும். காத்திருக்கிற மனிதன் தான் கலக்கத்தை ஜெயிக்க முடியும். கலக்கம் உங்களை ஜெயிக்காம இருக்கணும்னா நீங்க கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருங்க. தேவ சமூகத்துல காத்திருந்துட்டு நீங்க போங்க. அப்போ ஒரு பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். கடைசியாக ஒரு காரியத்தை சொல்லி நான் நிறைவு செய்ய போகின்றேன். ஆண்டவருடைய நாமத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது, இயேசுவின் நாமம், கர்த்தருடைய நாமத்தை பயன்படுத்தும் போது நமக்கு கலக்கம் மாறி போய் விடுகிறது. இயேசுவே என்று நீங்கள் சொல்லும் போது உங்க மனசுல இருக்கிற கலக்கம் மாறிடுது. ஆண்டவரை பார்த்து அவருடைய நாமத்தை நான் சொல்லுகிற போது என் கலக்கம் மாறி விடுகிறது. ஒரு பெரிய ஒரு ராட்சதன் கோலியாத். 1 சாமுவேல் புத்தகம் 17வது அதிகாரம் 32வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே என்ன வாசிக்கின்றோம்? தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயம் கலங்க வேண்டியதில்லை. அந்த வசனம் ரொம்ப முக்கியமானது. கலங்க வேண்டியதில்லை. உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோடு யுத்தம் பண்ணுவேன். எப்படி யுத்தம் பண்ணா? அவன் சொல்றான் கோலியாத்தை பார்த்து, நீ பட்டயத்தோடு ஈட்டியத்தோடு வர்றப்பா, ஆனா நான் அப்படி இல்லை. நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தில் வருகிறேன், கர்த்தருடைய நாமத்தில் வருகிறேன் என்று அவன் ஒரு கல்லை எடுத்து எய்தான். அவ்வளவுதான். அவன் வீழ்ந்தான். அடுத்த சில நிமிடங்களிலே கோலியாத்தினுடைய தலை தாவீதினுடைய கையில் இருந்தது. நான் ஆண்டவருடைய நாமத்தில் வருகிறேன், கர்த்தருடைய நாமத்தில் வருகிறேன் என்று சொன்னான். கலக்கத்தை ஜெயிக்கிறதுக்கு கர்த்தருடைய நாமம் நமக்கு உதவியாக இருக்கிறது. அதனாலதான் கொலோசெயர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல பவுலடிகள் எழுதுகிறார், நீங்கள் வார்த்தையினாலாவது செய்யினாவது எதை செஞ்சாலும் அது எல்லாத்தையும் கர்த்தராகிய இயேசுவினுடைய நாமத்தில செய்யுங்க. அவர் முன்னிலையாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய நாமம் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம். இயேசுவின் நாமத்தை சொல்லுங்கள், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தில் அவ்வளவு மகிமை இருக்கிறது. சுகம், பெலன், ஆரோக்கியம் அத்தனையும் அந்த நாமத்தில் இருக்கிறது. சொல்லுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், ஜெயிப்பீர்கள், கலக்கத்தை மேற்கொள்வீர்கள். நீ கலங்காம இருக்கணும்னா நான் சொன்ன அந்த 7 விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. என்னென்ன? முதலாவது, நீங்கள் விசுவாசத்தோடு இருக்க வேண்டும். இரண்டாவது, அவருடைய நியமங்களை பிரமாணங்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். மூன்றாவது, சாபத்தீடை அகற்றி விடுவது, தேவனுக்கு பிரியமில்லாத அகற்றி விட்டு பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நாலாவது, தேவனை தேடுகிற பழக்கம் நமக்கு வேண்டும். ஐந்தாவது, தெய்வீக சமாதானத்தினால நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். ஆறாவதாக, தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். ஏழாவது, இயேசுவின் நாமத்தை, கர்த்தருடைய நாமத்தை பிரயோகப்படுத்த வேண்டும். இதை நீங்க செஞ்சீங்கன்னா ஒரு கலக்கம் உங்களை மேற்கொள்ளாது. நீங்கள் கலக்கத்தை ஜெயிப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்கு நல்ல பெலனையும் ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் தருவார்.